ஸ்டார்டிங்ல வந்து ஒருத்தர் கிட்ட நான் வந்து எனக்கு ரொம்ப வேண்டியப்பட மாட்டோம் பீஸ் கார்டு கேட்டாங்க அப்ப என்கிட்ட அவர் சம்பாத்தியம் கிடையாது நான் ஒரு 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 ஆள் தான் ஒரு மிகப்பெரிய ஆள் தான் மிகப்பெரிய ஆள் தான் என்ன என்ன பொறுத்த மிகப்பெரிய சோ அவங்க அப்படி கேட்கும் போது அவங்க கரண்ட் சொல்லி என்கிட்ட வந்து தரவே இல்லை அந்த அமௌண்ட் சோ அதனால நான் வந்து யார்கிட்டயும் காசு வாங்க கூடாது நம்ம கிட்ட இருந்தா பண்ணி அதுக்கப்புறம் நானும் என் கரெக்ட் பண்ணி கட்டிட்டேன் அப்போ எனக்கு தெரிஞ்சு நான் முத முதல்ல கேட்டு எனக்கு கேட்காமல் கொடுத்தவர் அவர் தான் இப்ப கூட நான் வந்து ஒரு பாட்டு தான் கேட்டேன்

பார்க்கறது ரொம்ப சேர்த்து உங்க முகத்துல அந்த சிரிப்பும் நம்மளுடைய அன்பவம் என்னால் ஃபீல் பண்ண முடியுது இந்த ஊருக்கு வந்து கடவுள் வந்து ஏதோ நல்லது பண்ணணும்னு நினைப்பேன் காரணமா முன்னாள் மாணவர் சங்கம் வேண்டிய வந்து பத்து வந்து இந்த ஊர்ல வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறது ரொம்ப கஷ்டம் ஒரு சில டைம்ல நினைப்போம் மறுநாள் போனா நம்ம வீட்டு பிரச்சனை மைண்ட்ல வந்து அதை விட்டுருவோம் நம்ம பண்ண மாட்டோம் பட் அதை நினைச்சி அதுக்கு ஒரு கற்று எழுதி அதை எல்லாருக்கும் அனுப்பி இந்த குழந்தைங்க எல்லாம் பண்ணணும்ன்ற எண்ணம் வந்து கண்டிப்பா நம்மளுக்கு தோண்டிக்கிட்டே இருக்குன்னா அது வந்து ஒரு கடவுளுக்கு சமானம்னு சொல்லுவேன் மற்றவங்க உதவி செய்யறதுன்னு நினைக்கிறது கடவுளுக்கு சமானம் சொல்லுவேன் தீர்த்து வைக்கணும்னு ஒரு மனுஷன் மாதிரி இந்த மாணவர் சங்கம் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியத்தை வைக்கிறது சந்திப்பா அது எப்படின்னா நான் வந்து இன்ஸ்டாகிராமில் பார்க்கும்போது குழந்தைங்களை படிக்க வைக்கிறாரு அப்படின்னு தான் பார்த்தேன் நான் வந்து

ஒரு சில டைம்ல நினைப்போம் மறுநாள் போனா நம்ம வீட்டு பச்சை மைண்ட்ல வந்துரும் அதை விட்டுருவோம் பண்ண மாட்டோம் பட் அதை நினைச்சு அதுக்கு ஒரு ஒரு எழுதி அதை எல்லாருக்கும் அனுப்பி இந்த குழந்தைங்களுக்கு எல்லாம் பண்ணணும் எண்ணம் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு தோண்டிக்கிட்டே இருக்குன்னா அது வந்து ஒரு கடவுளுக்கு சம்பந்தம்னு சொல்லுவேன் மற்றவங்க உதவி செய்யறதுன்னு நினைக்கிறதே கடவுளுக்கு சமானம் சொல்லுவேன் யாருக்கெல்லாம் கஷ்டத்தை தீர்த்து வைக்கணும்னு ஒரு மனுஷன் நினைக்கிறானோ அவன் கடவுளுக்கு சமாளம் நினைக்கிறாங்க ஸோ அந்த மாதிரி இந்த மாணவர் சங்கம் எல்லாருமே என்னுடைய நன்றியை தெரிவிக்கிற நன்றி சொல்லுவாங்க அது எப்படின்னா நான் வந்து இன்ஸ்டாகிராமில் பார்க்கும்போது குழந்தைங்களை படிக்க வைக்கிறாரு அப்படின்னு தான் பார்த்தேன் நான் வந்து எப்போ வந்து ஒரு அம்மாவுக்கு வந்து யாருக்காவது கொடுத்தேன்னா அவங்க கிட்ட போயிட்டு நான் கணக்கு கேட்பேன் ஏன்னா கரெக்டாக பண்றாங்க இல்லையா ரீசெக் பண்ணுவோம் ஒரு பணத்தை வந்து நம்ம ஒரு பத்து லட்ச ரூபா கொடுக்கறோம் நம்மளும் கஷ்டப்பட்டு தான் சம்பாரிக்கணும் அந்த பணத்தை போய் கொடுக்கும் போது மறுபடியும் ரீசெக் பண்ண நீ பணம் கொடுத்தியா அங்க போய் குழந்தைங்களுக்கு சேர்ந்ததா இல்லையா அந்த குழந்தைங்க வீட்டுக்கு ஆளுங்க அனுப்பி கேட்பேன் உங்களுக்கு பணம் வந்து சேர்ந்துச்சா இருக்காரு ஆனால் கிட்ட பணம் கொடுத்து நான் இது வரைக்கும் ஒருத்தவருக்கு கூட செக் பண்ணது அந்த செய்தியில் நான் பத்து லட்சம் ரூபா கொடுத்ததுக்கு நீ யாருக்கு கொடுத்த எங்கே போய் பண்ண எதுவுமே கேட்கல ஏன்னா கண்ணு முன்னாடி தெரியுது அவங்க பண்றது எல்லாமே வந்து இந்த மாதிரி பசங்களை என்கரேஜ் பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை ஏன்னா இந்த மாதிரி ஆளுங்க இன்னும் நூறு பேர் வளரணும் ஒரு நாள் டக்குன்னு ஃபோன் பண்ணாரு என்ன பாலா பேசுறா பாலா பேசுறேன் புரிஞ்சு போச்சு மீட்டர் விழ போது நம்மளுக்கு நான் சொல்லுறேன் இல்லைங்கண்ணா ஸ்டில் என்ன பாருங்கண்ணா கூட ஸ்டில் பார்த்தேன் பார்த்த அந்த குழந்தைங்க இந்த ஸ்கூல்ல இருக்கிற குழந்தைங்க பாத்ரூம் எல்லாம் எத்தனை குழந்தைங்க இருக்காங்க ஆனா பாத்ரூம் ரொம்ப கம்மியா இருக்கு நானும் சின்ன வயசுல கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருக்கேன் அங்க உள்ள போயிட்டு வரும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அது ஒரே இடத்துல அத்தனை குழந்தைங்க பாத்ரூம் போகும்போது எவ்வளவு நோய்கள் வரும் பிளஸ் லேடிஸ் எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க அந்த போட்டோ பார்த்த உடனே எனக்கு ஒரு மாதிரி சரி கிளம்பி வா அப்படின்னா வந்த உடனே சொன்னா போல நான் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் ரெடி பண்ணிட்டு இருக்கேன் ஷீட் எல்லாம் போட்டு

அவர் சம்பாதிச்சு அவர் பணத்தை வந்து அது வேற இல்லாம நான் கேட்டிருக்கேன் ஏய் வேற யார்கிட்ட பணம் வைக்க பண்றீங்க தனியா உங்க காசு தான் பண்றீங்க கேட்டேன் விசாரிக்கும் போது எல்லாம் சொல்றாங்க அவர் சொந்த உழைச்ச காசு இது வரைக்கும் அவர் யார்கிட்டயும் வாழ்ந்துருக்க வாழ்ந்தாலும் ஒரே ஆள் வாழ்ந்தா இப்ப செகண்ட் ஹேண்ட் குடும்பம் நம்ம தான் இனிமே பாலாவோட சைக்கிள் கொடுத்தாலும் பைக் கொடுத்தாலும் ராகுல் அரசு பணம் அதே மாதிரி அதே மாதிரி ராகுல் எல்லா ஒர்க்கு இந்த ட்ரஸ்ட்